வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து நேற்று நடந்த JANANAYAGAN AUDIO LAUNCH நடந்தது மலேசியாவில் கோலாலம்பூரில். அதை பற்றி பார்க்கலாம், ஒரு ப்ரீஃபாக பார்க்கலாம், என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து எங்கே நடந்ததுன்னா உங்களுக்கு தெரியும், பூக்கிட் ஜலீல் ஸ்டேடியம் சொல்லிட்டு ஒரு ஓப்பனாக இருக்கிற அவுடோர் ஸ்டேடியத்தில் நடந்தது. யூஸ்வலாக வந்து இது மாதிரி ஆடியோ லான்ச்லாம் வந்து இண்டோர் ஸ்டேடியத்தில் நடக்கும். இங்கே வந்து அவுடோரில் நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75,000க்கு மேலே வந்து ஃபுல் க்ரௌடு வந்துருந்ததுங்க. அதில் மழை வேறு பெஞ்சிட்டு இருந்தது. அந்த மழை பெய்யறப்ப ரெயின் கோட்லாம் போட்டு வேற உட்காந்துருந்தாங்க, நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. மழை விட்டு விட்டு பெஞ்சுது கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து இங்கே ட்ரிபியூட் கான்சர்ட்டு நடந்தது. அது வந்து இந்தியாவிலேருந்து நிறைய சிங்கர்ஸ் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போயிருந்தாங்க. அவங்களாம் சேர்ந்து விஜய் அவர்கள் நடித்த படத்துலேருந்து பாட்டெல்லாம் பாடினாங்க. அப்புறம் வந்து டான்ஸ் மாஸ்டர்ஸும் வேறு நிறைய போயிருந்தாங்க. அவங்களும் வந்து விஜயோட படத்துலேருந்து நிறையா டான்ஸ்லாம் ஆடினாங்க. அடுத்து வந்து அவங்க அம்மா சோபா சந்திரசேகர் அவர்களும் எஸ்.ஏ. சந்திரசேகர் 2 பேருமே போயிருந்தாங்க. அவங்க வந்து சோபா சந்திரசேகர் வந்து அவங்க பாடினாங்க ஒரு பாட்டு. என்னென்னா அந்த சிவகாசியில் வர கோடம்பாக்கம் ஏரியா அந்த பாட்டு பாடினாங்க. அதில் வந்து ஏழைங்க பாலைங்க மனசு வச்சுட்டா நீங்களும் ஒரு நாள் சிஎம் ஆகலான்னு ஒரு லைன் வரும். அந்த லைன் பாடுறப்ப விஜய் காமிக்கிறப்ப கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் எதேச்சியாக நடந்ததா இல்லை வந்து இந்த லைன்லாம் வருதுன்னு சொல்லிட்டு பாடினாங்களான்னு தெரியல. திப்புவும் சோபா சந்திரசேகர் அவர்களும் பாடினாங்க. அது ஒன்று. அடுத்து வந்து விஜயோட ஸ்பீச் தான் எல்லாம் எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. நாசர் அவர்கள் பேசினாங்க. நாசர் அவர்கள் பேசுகிறப்ப என்ன சொன்னார்னா, எங்கேயும் எல்லா இடத்துலையுமே நான் சொல்லிட்டு இருப்பேன், சொல்ல வேணாம், இது ஏன் சார் இதெல்லாம் சொல்கிறீங்கன்னு அவர் சொல்லுவார். இருந்தாலும் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, என் பையன் வந்து அவங்க பையனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு தெரியும். அவர் ஆக்சிடென்ட் ஆகி படுத்த படுக்கையாக இருக்கப்ப அவர் எழுந்து நடக்க உதவியே வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட வரப்ப விஷ் பண்ணியிருக்கான் என் பையன், எங்கே அண்ணாக்கு சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னா, அது ஒன்று சொன்னார். அப்புறம் ப்ளஸ் வந்து நம்ம இது நடிகர் சங்கத்துக்கு வந்து 1 கோடி ரூபாய் வந்து நன்கொடையாக கொடுத்தவர் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு, இவர் படத்தை விட்டுட்டு நடிக்க விட்டுட்டு போக போறாரு, ஆனால் வந்து எல்லாருடைய மக்கள்லாம் ஆசைப்படுற மாதிரி அவர் திரும்பவும் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இது சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அட்லி அப்புறம் நெல்சன் எல்லாமே பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜயோட ஸ்பீச் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. விஜய் வந்து பேச வந்தார். பேச வரப்ப என்ன சொல்றாருன்னா, மலேசியாவில் வந்து ஸ்ரீலங்காவுக்கு அப்புறம் அதிகம் வந்து தமிழர்கள் வாழற இடம் வந்து மலேசியா தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஷூட்டிங்லாம் இங்கே எடுத்துக்கிறாங்க. அஜித்தோட பில்லா, அப்புறம் இவரோட காவலன், அப்புறம் வந்து குருவியெல்லாம் ஷூட்டிங் நிறைய எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ மலேசியாவும் தமிழ்நாடும் அந்த அந்த அளவு மக்கள் வந்து வசிக்கிற இடம் அது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து மலேசியா கவர்மெண்ட்டுக்கு thanks சொல்லியிருந்தார், எல்லா பாதுகாப்பெல்லாம் ஏற்பாடு பண்ணது. ப்ளஸ் அங்கே இருக்கிற இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சஸ், அப்புறம் வந்து மீடியா, ரசிகர்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து மலேசிய மக்கள் வந்து ரொம்ப வந்து மலேசிய மக்கள் வந்து அவ்வளோ தூரம் வந்து காவடிலாம் எடுப்பாங்க முருகன் கோயிலுக்கு. சைனீஸ்லாம் அவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறாங்க. ஸோ தமிழை வந்து அவ்வளோ கலாச்சாரத்தை பண்பாட்டத்தை நல்லா வந்து இன்னும் உயிரோட வச்சிருக்கிறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு, இத்தனை வருஷம் தமிழ் சினிமா வந்து எனக்கு ஆதரவு நல்லா கொடுத்ததுன்ட்டு. அடுத்து வந்து இது வந்து ஜனநாயகன் படத்தோட அது சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட வந்து கடைசி படம் இதுதான். கொஞ்சம் பெயின்ஃபுல்லா தான் இருக்கும். என்ன பண்றது? சரி வாங்க விஷயத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சினிமால வந்து நானும் இவ்வளோ பெரிய சினிமா உலகத்துல வந்து நானும் ஒரு சின்ன புள்ளியா இருந்திருக்கிறேன். ஏன் நீ நடிக்கிறத விட்டுட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி நெறைய பேர் கேட்குறாங்க. இந்த சினிமாங்கிறது ஒரு கடல், ஒரு பெரிய ஓஷன் மாரி. அதுல வந்து நான் சின்னதா ஓரமா ஒரு சின்ன மணல் வீடு கட்டலான்னு நெனச்சேன். ஆனா வந்து ரசிகர்களா நீங்க வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய மாளிகையே வந்து கட்ட வச்சுட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து நான் வந்து திரும்ப நான் வந்து உங்களுக்காக நான் வந்து செய்யணும். அதுக்காக தான் அந்த சினிமாவ விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீ எங்களுக்காக நின்றுருக்கீங்க. உங்களுக்காக நிக்கிறதுக்காக நான் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க எனக்காக நின்றுருக்கிறீங்க. அப்படிங்கிறப்ப நான் வந்து அதே மாரி நானும் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்காக நான் வந்து நிக்க போறேன். அதுக்காக தான் சினிமா விட்டு வரேன் அப்படின்னாரு. அடுத்து ஒரு சின்ன கதை மாதிரி இப்ப குட்டி கதை சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அரசியல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து ஒரு குட்டி கதை மாதிரி சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாரு. அதாவது வந்து ஒரு ஆட்டோக்கார் போயிட்டு இருக்கப்ப அதுல ஒரு கர்ப்பிணி இருந்தாங்க. மழை பெய்ஞ்சது. அப்போ வந்து கொடை இல்லைன்னோனே ஒரு கொடைய குடுத்து ஹெல்ப் பண்ணாரு. கொடைய எப்படி திருப்பி குடுக்கணும்னா, பரவால்ல யாராவது இல்லாதவங்களுக்கு குடுங்கன்னு சொல்லிட்டாரு. இப்படியே ஒன் பை ஒன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி கடைசியில வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கு போகுது. அந்த மழை பெய்யறப்ப அந்த பொண்ணுக்கு கொடை இல்லைன்னா, அந்த கொடைய வச்சிருக்கவங்க அவங்ககிட்ட குடுக்குறாங்க. குடுத்து நீ யூஸ் பண்ணுமான்னு சொன்னா, அந்த பொண்ணு வீட்டுக்கு போகுது. அவங்க அப்பா வந்து ஐயோ! பொண்ணு கொடை இல்லாம போயிட்டாளே, மழை பெய்யுது என்ன பண்ண தவிச்சிட்டு இருக்க சமயத்துல, பொண்ணு கொடையோட வரத பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஏதுன்னு கேட்டா யாருன்னா அந்த ஆட்டோக்காரரு. ஸோ அவரு மத்தவங்களுக்கு செஞ்ச உதவி வந்து திருப்ப வந்து அவர் பொண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு ரூபத்துல கிடைச்சிருக்கு. இது மாரி வந்து ஒரு சின்ன சின்ன நல்லது, சின்ன சின்ன உதவி இதெல்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா இருக்கும். ரொம்ப லைஃபே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல நீங்க பண்ண சின்ன உதவி வந்து உங்களுக்கு வந்து திரும்ப உங்களுக்கு ஒரு எதிர்பாராத நேரத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இது நான் வந்து என்னோட லைஃப்ல வந்து நான் கண்டிப்பா நம்புறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னாரு. அடுத்து வந்து பழமொழி ஒண்ணு இருக்கு. வெள்ளத்துல தவிக்கிற ஒருத்தருக்கு வந்து நீங்க படகு குடுத்தீன்னா, நீ பாலைவனத்துல தவிக்கிறப்ப ஒரு அந்த படகே வந்து உனக்கு வந்து ஒரு ஒட்டகமா வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாரி ஒரு பழமொழி இருக்கு. அது மாரி வந்து நீங்க ஒருத்தர் வந்து உங்களுக்கு கெடுதல் செஞ்சாருன்னா, உங்களுக்கு பழி வாங்கணும்னு சொல்லி பழி வாங்கிட்டு, ஆஹா! அவன பழி வாங்கிட்டேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஆனா அத விட வந்து அவன நீங்க மன்னிச்சுட்டு அவனுக்கு நல்லது அவங்கள நீங்க மன்னிச்சுட்டு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒண்ணும் கெடுதல் பண்ணாம, பழி வாங்காம மன்னிச்சு விட்டீங்கன்னா, வாழ்நாள் ஃபுல்லா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படிங்கிற மாரி சொன்னாரு. அதாவது இன்னா செய்தாரை ஒறுத்தல் அப்படிங்கிற ஒரு திருக்குறள் இருக்கு பார்த்தீங்களா? அது பிரகாரம் நீங்க இருக்கணும் அப்படிங்கிற மாரி சொல்லி, அது அவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாரி அது ஒண்ணு சொன்னாரு. அடுத்து வந்து படத்த பத்தி மியூசிக்கோட அனிருத் மியூசிக் பத்தி அவருக்கு வந்து MDS அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அப்படின்னா மியூசிக்கல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் சொல்லி அவ்வளோ என்னுடைய படத்துக்குள்ள எல்லா படத்துக்குமே அவ்வளோ நல்லா எது வேணாலும் நம்ம கேட்டாலும் கிடைக்கும். அவ்வளோ எல்லா பிஜிஎம் ஆகட்டும், சின்ன ஒரு தீம் சாங் ஆகட்டும், இல்ல மியூசிக் ஆகட்டும், எதுவா இருந்தாலும் அவ்வளோ சூப்பரா பண்ணுவாரு அவருன்னு சொல்லி அத பத்தி சொன்னாரு. அடுத்து ஹெச் வினோத் வந்து ஒரு சமூக பொறுப்பு உள்ள ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லி அவர பத்தி சொன்னாரு. அடுத்தது பிரகாஷ் ராஜ் பத்தி சொன்னார். பிரகாஷ் ராஜுக்கும் எனக்கும் வந்து அவ்வளோ ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். கில்லி படத்துலேருந்து வந்து ஒவ்வொரு படத்தையும் அவ்வளோ நல்லா இருக்கும் சொல்லி அது ஒண்ணு சொல்லிட்டு, அப்புறம் வந்து ப்ரொடியூசரை பத்தி சொன்னார். ப்ரொடியூசர் வந்து KVN அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த சாதாரணமாகவே என் படத்துக்கு வந்து பிரச்சனை அடிக்கடி வரும். அப்படியே இந்த படம் வந்து நான் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் ஆரம்பித்த படம். ஸோ அவர் ப்ரொடியூசர் வந்தப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், நான் அப்புறம் அரசியலில் போகிறேன், உங்களுக்கு ஓகேவான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ அவர் பாசிட்டிவ் வைப் வந்து எங்களுக்கு எடுத்துக்க சொல்லி எங்கள்கிட்ட கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி வந்து நான் அந்த படத்தை வந்து ஆரம்பிச்சு பண்ணோம் ரொம்ப அப்படி சொல்லி எல்லா அந்த படத்தை இப்போ ஒர்க் பண்ண எல்லாரையும், நடிகர்கள், நடிகைகள், அப்புறம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாருக்கும் பற்றி சொல்லிட்டு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லி சொன்னார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து அடுத்து என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து விஜய் வந்து இதுக்கு நடுவில் வந்து ஒருத்தர் கொடி வச்சுட்டு இருந்தாங்க. கொடியை வச்சுட்டு வந்தோடனே போலீஸ் வந்து கொடியெல்லாம் கொண்டுறக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் கொடியை வச்சனால அவரை கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. நடுவில் ஒரு பேசுகிறப்ப டிவிகே டிவிகேன்னு ஒரே சத்தம். அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து சத்தம் வேணாம், அது வேறு ஏதாவது கோச்சிக்கு போகிறாங்க போலீஸ்னாரு. அப்புறம் கையை வந்து காமிச்சு சத்தம் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அடுத்து வந்து நான் வரும்போது எவ்வளோ பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அவர் வந்த புதுசில் ஃபஸ்ட்டு நடிகை வந்து வரப்ப என்ன பண்ண நிறைய வந்து அவர் முகம் சரியில்லை, நடிப்பே இல்லை, டான்ஸ் இல்லை, ஒரு நெப்போட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் அப்பா வந்து டைரக்டாக இருக்கனால பையன் வந்து வராரு சொல்லி அவ்வளோ இது வந்தது. இவர் அந்தெல்லாம் மீறி இப்போ வந்து இவ்வளோ ரசிகர்கள், அவருக்காக உயிரை கொடுக்குற மாதிரி ரசிகர்கள் இருக்காங்க, அவ்வளவு அன்போடு இருக்கிறாங்க. எங்கே போனாலும் இவரால் போக கூட முடியல, அவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றினது இவர் தனியோட உழைப்புனால பண்ணியிருக்கிறார். அதே மாதிரி தான் இவருக்கும் வந்து ரசிகர் நம்மளை வந்து அப்படி இருந்து நம்மளை வந்து இவ்வளோ தூரம் உருவாக்கி நம்மளுக்காக இவ்வளோ தூரம் வராங்களேங்கிறப்ப அவர் ரொம்ப அடிக்கடி கண் கலங்குறாரு. ஏன்னா உங்களுக்கு ஆடியோ லான்ச் அப்படிலாம் தெரியாது. இந்த மாதிரி ஓப்பனாக ஒரு மாநாடு எப்படி நடத்தப்ப அவ்வளோ கூட்டம் வரும். இவருக்காக அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி ஒரு காசெல்லாம் கொடுக்காம தானாக வந்த கூட்டங்களும் அதெல்லாம் பார்த்து ரொம்ப எமோஷனல் ஆவார். நம்மளுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்காங்களேன்னு சொல்லி அவர் ஒவ்வொரு சமயம் வந்து தெரியுது நம்மளுக்கு. அது மாதிரி என்ன சொன்னார்னா, அது அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கிறேன். ஆனால் டே 1லேருந்து என் கூடவே நின்று இருந்தவங்க ரசிகர்களாகி மக்களாகி நீங்கள் தான், என் ரசிகர்கள் நீங்கள் தான். ஸோ 30 ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, 30 33 வருஷமா வந்து நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, என் கூடவே எல்லாத்துக்கும் இருந்திருக்கிறீங்க. அப்படிங்கிறப்ப அடுத்த 30 33 வருஷம் வந்து நான் உங்க கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது ஒன்று சொன்னார். அடுத்து வந்து எனக்கு ஒன்றுன்னா தியேட்டரில் போய் நிற்கிறீங்க, அவங்களுக்கு ஒன்றுன்னா நான் அவங்க வீட்டில் போய் நிற்பேன், அவங்களுக்காக எதுவாக இருந்தாலும் நான் கேள்வி கேட்பேன் அப்படின்ட்டு. எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தீங்க நீங்கள், உங்களுக்காக நான் அந்த சினிமாவை விட்டுட்டு வரேன் அப்படின்ட்டார். உண்மையிலேயே வந்து அது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த ஆடியோ லான்ச் எல்லாம் பார்க்குறப்ப இவ்வளோ கூட்டம், மலேசியாவில் வந்து இவ்வளோ கூட்டம் அப்படிங்கிறப்ப அவருக்கு வந்து ஒரு நிமிஷம் வந்து இதெல்லாம் விட்டுட்டு போகணுமா அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா அவர் எவ்வளோ வந்து வசதியாக எப்படியோ நல்லா வாழ்ந்துருக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லாமல் ஹாயாக நடிச்சுட்டு முடியிற வரைக்கும் வந்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் மீறி இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ பிரச்சனைகள், எங்கே போனாலும் ஒரு ஃப்ரீயாக போக முடியாமல் அவ்வளோ எவ்வளோ மென்டல் டார்ச்சரு எல்லாத்தையும் தாங்கிட்டு இவ்வளோ தூரம் ஏன்டா அந்த மனுஷன் இப்படி வராருப்ப அப்போனா உண்மையிலேயே மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வர்றது. அவர் அந்த அளவு வந்து ரசிகர்களை அவர் நேசிக்கிறாங்கிறது புரியுது நம்மளுக்கு. ஏன்னா நம்மளுக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ தூரம் வரலாம் பார்க்குறப்ப அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்கிறேன். நன்றின்னு நான் ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போக விரும்பலை. நான் நன்றி கடனை வந்து நான் கண்டிப்பாக அடைக்கணும், அதுக்காக தான் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சும்மா வந்து உங்கள் கைத்தட்டலுக்காகவோ இதுக்காகவோ நான் சொல்லலை. இது வந்து உண்மையிலேயே மனசுல இருந்து என்னுடைய வார்த்தைகள் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து சும்மா சொல்லிட்டு போக நான் இல்ல. உங்க கூட நின்னு உங்களுக்கு எல்லாத்தையும் நான் பண்ணணும். அதாவது அரசியல் இத பேசாம இப்படி சொன்னார். அது ஒண்ணு. அடுத்தது வந்து இது டிவிகே டிவி சொல்றப்பலாம் ஒவ்வொரு சமயம் மக்கள்லாம் வந்து டிவிகே, டிவிகே அப்படின்னு சத்தம் போட்டே இருந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, லைஃப்ல வந்து நம்ம முன்னேறணும்னு சொன்னா நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களோ இல்லையோ அது முக்கியம் கிடையாது. ஆனா கண்டிப்பா எதிரி இருக்கணும். அந்த எதிரின்னா சாதாரணமா இருக்கக்கூடாது. நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு எதிரி இருக்கணும். சும்மா வர்றவன் போறவன்லாம் எதிரின்னு சொல்லிட்டு எதிர்த்துட்டு இருக்க முடியாது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எதிரி இருந்தா தான், அந்த எதிரிய எதிர்க்கிற அளவுக்கு நம்மளுக்கு பலம். அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான எதிரிய கூட நம்மளால எதிர்க்க முடியுதே அப்படிங்கிற மாரி, அந்த நம்மளுக்கு வந்து அந்த அந்த அளவு நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்கா அவன எதிர்க்கிற அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கோமே அப்படின்னு சொல்லி தோணும். அதுவும் அந்த மாரி ஒரு எதிரி கண்டிப்பா முக்கியமா வேணும். அதுவும் நம்ம ஸ்ட்ராங்கான எதிரியா வேணும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிறாரு ஒண்ணு. அடுத்தது வந்து விஜய் வந்து தனியா வருவாரோ, அணியோட வருவாரா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நாம என்னைக்குங்க தனியா வந்திருக்கிறோம். நம்ம எப்பயுமே வந்து மக்களாகி நீங்க இருக்கிறப்ப நம்ம அணியோட தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அரசியல் கலந்த மாரி சொன்ன மாரி இருந்தது. அதுல வந்து இப்ப கூட என்ன அணி, தனின்னு சொல்லி சொல்றாரு. விளக்கமா சொல்ல மாட்றாரே அப்படின்னு கேட்கறாங்க. ஏங்க எல்லா விஷயத்தையும் ஒரு சஸ்பென்ஸ்ன்னு ஒரு விஷயம் இருந்தது தாங்க ஒரு சுவாரஸ்யமே இருக்குது. ஸோ அது சஸ்பென்ஸா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு எல்லாம் கை தட்டினோனே, இது நான் மக்களுக்காக வந்து மனசுல இருந்து சொல்றேன். மக்களுக்கு கைத்தட்டலுக்காக சொல்லல அப்படின்னு சொன்னாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த கூட்டம் வந்து அவ்ளோ கூட்டம் வந்திருக்கு. இந்த ஒரு ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு, ஒரு இசை நிகழ்ச்சிக்கு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து இவ்ளோ கூட்டம் வந்து வந்தது கிடையாது. புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து மலேசியாவோட புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து பதிவாயிருக்கு. ஒரு ரெக்கார்டே கிரியேட் பண்ணியிருக்கு. இவ்ளோ கூட்டம் வந்து அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து இவரு பேசினாரு. ஹெச் வினோத் பேசினாரு. அவரு பேசுறப்ப படத்த பத்தி ரொம்ப சிம்பிளா பேசிட்டாரு. படத்துல வந்து சில பேர் வந்து கடைசியில எண்டுல ஒரு 15 நிமிஷம் வந்து ரொம்ப அழுகையா வரும். அழுற மாரி வரும் அப்படிலாம் பேசுறாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. படத்துல வந்து நீங்க ஜாலியா ஆடி பாடுற மாரி வரலாம். அதே சமயத்துல நல்லா யோசிக்கவும் இருக்கிற மாரி வரும். நீங்க நல்லா படத்த வந்து அமைதியா யோசிக்கிற மாரியும் வரும் படம். ஸோ அந்த அளவு ஒரு படம் இருக்குது. மத்தபடி வந்து சொல்ற மாரி அப்படிலாம் கிடையாது. மத்த படத்தோட ரீமேக்கு அந்த கதை தான், இந்த கதை அப்படிலாம் கிடையாது சொல்லி, நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஒரு எண்டுன்னு சொல்றாங்க விஜய் சாருக்கு. ஆனா எண்டு கிடையாது. இதுதான் ஆரம்பம் அவருக்கு. அப்படின்னு சொல்லி ஒரு பேசி முடிச்சுட்டாரு. இது விஜய் அவர்கள் வந்து பேசி முடிச்சுட்டு லாஸ்ட்ல வந்து எதிர்பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல. பேசி முடிச்சுட்டாரு. முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணார், மைக் எடுத்துட்டு அவர் வந்து இந்த நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும். அந்த பாட்ட பாட ஆரம்பிச்சோனே எல்லாம் ஒரே சத்தம். அதுக்கப்புறம் இது ஜனநாயகத்துல வர பாட்டையும் அதையும் பாடுனாரு. பாடி பாடி முடிச்சதுக்கு அப்புறம் மைக்க வச்சுட்டு என்ன சொன்னாருன்னா, உங்களுக்காக நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறா அந்த கச்சேரியே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு போட்டாங்க ஜனநாயகம் பாட்டுலருந்து. உடனே அழகா சூப்பரா டான்ஸ் ஆடுனாங்க. யாருமே எதிர்பார்க்கல. அவங்க ஆங்கர்ஸ் வந்து ரம்யா, விஜய்லாம் என்ன சொன்னாங்க, "சார் நாங்க எதிர்பார்க்கவே இல்ல. சடனா பண்ணிட்டீங்களே" அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவு வந்து மக்களுக்கு வந்து என்ன விரும்புறாங்க, இதுக்கப்புறம் நம்ம நடிக்க மாட்டோம் மக்களுக்கு சொல்லிட்டு ஸ்டேஜ்ல இருந்தாலும் பண்ணுவாங்கன்னு தெரியல. இவரோட வயசுல ஒரு 51 இயர்ஸ் ஆகுதுங்க. ஆனா இவரு வந்து இந்த மாரி பண்ணுவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ரசிகர்கள்லாம் அவ்ளோ நல்லா வந்து அழகா அந்த டான்ஸ் ஆடிட்டு கடைசியில முடிச்சுட்டாருங்க. முடிச்சுட்டு அப்புறம் செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு கேட்கிறப்ப, செல்ஃபி எடுத்துக்கலாம் சொல்லி செல்ஃபி எடுத்தாரு. அதுல கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, நீங்க இந்த இடத்த விட்டுட்டு நீங்க சினிமா விட்டுட்டு போறீங்க.
உங்க இடத்த வந்து யாரும் ஃபில் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க அத பத்தி அப்படிங்கிறப்ப, அது யார் அந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு மக்களாகிய இவங்க பார்த்துப்பாங்க, ரசிகர்கள் பார்த்துப்பாங்க. அவங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள்ட்ட விட்டாரு. ஸோ மக்களோட ரொம்ப கனெக்ட் பண்ணி தான் பேசினாரு அவரு. இது ஒரு வழியா அந்த ஆடியோ லான்ச் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதுங்க. முடிஞ்சுட்டு இதுல வந்து என்னன்னா, அவ்ளோ கிரவுடுன்றாங்க. அவ்ளோ பயங்கரமா இருந்தது. தமிழ்நாட்டுல நடத்தா தான் அவங்களுக்கு வந்து கிரவுட் வரும்னா, அங்க மலேசியாவா இல்ல நம்ம தமிழ்நாடாங்கிற மாரி அந்த அளவு கிரவுட் வந்துட்டு, அவங்க சொல்றாங்க போனவங்கலாம் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு அவ்ளோ டிராஃபிக் ஜாமு. இது மாரி ஆனதே கிடையாது. சொல்லி அவ்ளோ டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சுன்னு சொல்லி, அத கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது சொல்லி, நாங்க தூரமா கார்லாம் நிறுத்திட்டு 2 கிலோமீட்டர் நடந்தே போனோம் ஸ்டேடியத்துக்கு அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. ஸோ அந்த அளவு கிரவுடு. அவ்ளோ தூரம் ரசிச்சு, அவ்ளோ தூரம் பார்த்தாங்க. இது வந்து ரொம்ப நல்லபடியா முடிஞ்சுது. ஆனா வந்து நம்மளுக்கு ஒரு நிமிஷம் பார்க்குறப்ப, நம்மளுக்கு அவர பார்க்குறப்ப என்னமோ ரொம்ப கஷ்டமா இருக்குது. இவரு நடிக்க அதாவது இவ்வளோ நாள் தெரியல, நடிப்ப விட்டுட்டு வராரு அப்படின்னு சொன்னோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா, அவரு இந்த படம் வந்து பக்கத்துல வரப்ப, ஸோ 9ஆம் தேதி தான் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இப்ப ஆடியோ லான்ச் முடிஞ்சிச்சு. அடுத்து 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆனோனே அவ்வளோதானா? அதுக்கப்புறம் வந்து அவர் நடிக்க மாட்டாரான்னு நம்மளால நம்ப முடியல. ஒரு இது பக்கத்துல வந்தப்ப ரொம்ப ஷாக்கா இருக்கு. ஏன்னா ஒரு தீபாவளி, பொங்கல் ஏதாவது ஃபெஸ்டிவல்ல வரப்ப கண்டிப்பா விஜய் படம் வரும்னு எதிர்பார்ப்போம். வருஷத்துக்கு ஒரு படமாச்சும் வரும். இப்ப ஓ! இனிமே அவர் படம் வராதா? அவ்வளோதானா? அப்படிங்கிறப்ப நடிக்க மாட்டாரா? அப்படின்னு ஒரு ஏமாற்றமா இருக்கு நம்மளுக்கு. இத விட்டுட்டு போயிட்டாருன்னா, அப்புறம் இதுல பார்ப்போம். கட்சிக்காக மீட்டிங் அதெல்லாம் பார்ப்போம். எலக்ஷன்ல ஜெயிச்சாருன்னா அதெல்லாம் பார்ப்போம் நம்ம. ஆனா இது வந்து படத்துல வந்து அவ்வளோதான் ஒரு வெறுமையா இருக்க மாரி இருக்குங்க. அவரு இருந்துட்டு என்னமோ ஒரு கலகலன்னு இருந்த மாரியும், அவரு படத்துல இல்ல, நடிக்க மாட்டாருங்கிறப்ப, ரொம்ப ஒரு எம்ப்டி ஸ்பேஸ் இருக்கிற மாரி தான் இருக்குது. நம்மளுக்கும் மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. அது அரசியலுக்கு வராங்க ஏத்துக்கிட்டாலும், இத நினைக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இவ்ளோ கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா, அங்க இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் இல்ல. அவ்ளோ கிரிட்டிசிசம், அவ்ளோ ஏச்சு பேச்செல்லாம் வாங்கிக்கிட்டு, அவ்ளோ தூரம் போயிட்டு, அதாவது ஒருத்தர் வந்து 10 பேர எதிர்த்தா அது வேற. ஆனா 10 பேர் சேர்ந்து ஒருத்தர் எதிர்க்கிறப்ப, அதுவும் அரசியல் அனுபவம் கிடையாது. கூட இருக்கிறவங்களும் வந்து ஒரு 2ஆம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு பெரிய ஆளுங்கள பழைய மினிஸ்டர்ஸ் அவங்கலாம் இருந்தா கூட பரவால்ல. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் வந்திருக்கிறாரு. அப்புறம் இவரு வந்திருக்கிறாரு. நாஞ்சில் சம்பத்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனா இப்ப யாருமே இல்லாம, இவங்களும் அரசியல்ல மத்தவங்க இருக்கணும் அனுபவம் இல்லாம, இவங்க தனியா போராடி, இப்ப கரூர் சம்பவம் நடந்து எவ்ளோ பிரச்சனை, எவ்வளவு இது, அவ்வளவும் வந்து ஒரு அதான் சொல்றேன் ஒரு நல்ல ஒரு சொஃபிஸ்டிகேட்டடா வாழ்ந்துட்டு, வந்துட்டு இந்த பிரச்சனையெல்லாம் பார்க்காம இருந்துட்டு, இப்ப வந்து பிரச்சனைய வந்து அவ்ளோ தூரம் ஃபேஸ் பண்றப்ப, எல்லாம் சேர்ந்து வரப்ப எவ்ளோ பெரிய பர்டனா இருக்கும்னு புரிஞ்சுக்க முடியுது நமக்கு. அது எதுக்குன்னா இவ்ளோ கஷ்டப்பட்டு அது இன்னொன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தடவ நான் சொன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் மாரி. அது மாரி ஒரு விஷயத்த நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பல தடவ யோசிக்கலாம். அது பண்ணலாமா? வேணாமான்னு எந்த விஷயமா இருந்தாலும். ஆனா ஒரு தடவ யோசிச்சு முடிவு எடுத்துட்டோம்னா, அந்த விஷயத்த விட்டு என்ன வந்தாலும் பின்வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது கரெக்ட்டா வந்து அவரு ப்ரூவ் பண்றாரு. அதாவது படத்துக்கு வரணும்னு யோசிச்சு, நான் படம் வந்து ஏன்னா யோசிச்சு பாருங்க. யாருமே வந்து இவ்ளோ சம்பளம் வாங்கி, இவ்ளோ ஒரு சொகுசான இப்படி வாழ்க்கைய விட்டுட்டு யாராவது வந்திருக்காங்கன்னு பார்த்தா யாருமே தெரியல. ஏன்னா இந்தியாவிலேயே வந்து அதிகமான சம்பளம் வாங்குற ஒரு நடிகர். அப்படிங்கிறப்ப இந்த இத வந்து ஒரு யோசிச்சுட்டு வேண்டாம் எனக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, செகண்ட் தாட் கூட இல்ல. நெறைய பேர் சொல்வாங்க, கேட்பாங்க. கண்டிப்பா இருக்கிறப்ப கூட, சரி வேணாம் இவ்ளோ பிரச்சனை வருது எதுக்குடா வம்பு வேணாம்னு நெறைய பேர் அப்படிதான் பின்வாங்கி இருக்கிறாங்க.
எதுக்கு இந்த வம்பு, வேண்டாம், நம்ம பேசாம சினிமாவுக்கே போயிடுவோம், எல்லாம் விட்டுட்டு போயிடுவோம் அப்பா சாமி அப்படின்னு போவோம். ஆனா அதெல்லாம் பண்ணாம நான் வந்து கண்டிப்பா பண்ணணும், மக்களுக்கு நான் கண்டிப்பா இத பண்ணியே ஆகணும், பண்ணியே ஆகணுங்க அவர் மைண்ட்லயே பதிஞ்சிச்சு போல இருக்கு. அதுக்காக தான் வந்து விடாப்பிடியா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் கண்டிப்பா போராடி நான் வந்தே ஆகணும் அவ்வளவு. அதே மாதிரி கட்சியில் நீ வர முடியாது அப்படின்னு நிறைய பேர், நீ சிஎம் ஆக முடியாது, நீங்க ஜெயிக்க முடியாது அப்படின்னு என்னென்னவோ வருது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு புதுசு புதுசா அப்டேட் வருது, ஒவ்வொன்றும் ஒரு விஷயம். அதெல்லாம் எல்லாம் ஒரு தெரியுது. இருந்தாலும் அதெல்லாம் மீறி நான் கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்துட்டு அது வந்து மாற மாட்டேங்குமா தான் வந்துட்டே இருக்கிறாரு. அவர் உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வரணும்னு நினைக்கிறாருன்னு தெரியுது. அந்த நல்ல மனசோட வர்றவங்களுக்கு கண்டிப்பா வந்து கடவுள் அருள் புரிஞ்சு நல்லபடியா நடக்கணும்னு தான் நம்ம ப்ரே பண்ணிக்கணும். எல்லாம் நல்ல விதமா நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்க. Thank you.